வணக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சீண்டிய vijay, கண்கள் சிவந்து சாட்டையை சுழற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின், பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். Karur இல் கடந்த 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay பங்கேற்ற பிரச்சார கூட்டத்தில் கடும் நெரிசல் ஏற்பட்டு பெரிய அளவில் அசம்பாவிதம் ஏற்பட்ட நிலையில் நெரிசல் ஏற்பட்டதில் சதி இருப்பதாக திமுகவை குற்றம் சாட்டி தவெகவினர் வீடியோ வெளியிட்டனர்.
இந்த ஆனால்
ஆனால் முழுக்க முழுக்க vijay தாமதமாக வந்ததும் போலீஸ் கூறியதை தவெகவினர் கேட்காதமே காரணம் என்றும் அரசு தரப்பு தெரிவிக்கிறது. இது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். அதில் Karur இல் நடந்த சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாத ஒரு நிகழ்வு என்றும், மருத்துவமனையில் நான் பார்த்த காட்சிகள் இன்னும் எனது கண்ணை விட்டு அகலவில்லை என்றும், கனத்த மனநிலையுடன் துயரத்திலும் தான் இன்னும் இருக்கிறேன் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
மருத்துவமனையில் மேலும்
மேலும் முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது என்றும், ஆணையத்தின் அறிக்கை அடிப்படையில் அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறினார்.
அது
மட்டுமல்லாது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் தன்னோட தொண்டர்களும் அப்பாவி மக்களும் இறக்கிறத விரும்ப மாட்டாங்க என்று பேசியிருந்த நிலையில் அதாவது 3 நாள் கழித்து vijay அவர்கள் விளக்கமளித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
இன்றைய தினம் அதில்
முதலமைச்சர் mk Stalin பேச்சுக்கு பதிலளிக்கும் வகையில் அந்த வீடியோ இருந்தது.
அதில்
அவர் கூறும்போது, கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களில் நான் பிரச்சாரம் செய்துள்ளேன். ஆனால் Karur இல் மட்டும் ஏன் இப்படி நடக்க வேண்டும்? மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் என்றும், சேர்ந்த மக்கள் உண்மையை சொல்லும்போது கடவுளே நேரில் வந்து இறங்கி உண்மை சொல்வது போல் இருந்தது என்றும், சீக்கிரமே எல்லா உண்மையும் வெளியே வரும் என்றும் கூறியிருந்தார்.
Karur ஐ குறிப்பாக
vijay அவர்களது பேச்சு முழுக்க முழுக்க திமுகவை குற்றம் சாட்டுவது போலவே அமைந்திருந்தது.
மேலும்
சிஎம் சார், உங்களுக்கு என்னை ஏதாவது பழிவாங்கும் எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்றும், நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லாவிட்டால் ஆபீஸில் இருப்பேன் என்று vijay அவர்கள் அந்த வீடியோவில் கூறியுள்ளார்.
விஜயின்
இந்த பேச்சு தற்போது பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அதன்படி
திமுகவினர் மிகுந்த கொந்தளிப்போடு விஜய்க்கு தக்க பதிலடி கொடுத்து வருகின்றனர்.
இதற்கிடையே
விஜயை கைது செய்ய வேண்டும் என்றும் ஒரு பக்கம் கோரிக்கை எழுந்து வருகிறது.
அதன்படி
அருணா ஜெகதீசன் அவர்களது விசாரணை முடிந்த கையோடு அவர் அளிக்கும் அறிக்கையின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் ஒருவர் விடாமல் கைது செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இந்த விவகாரத்தில் குறிப்பாக
ஒரு நபர் விசாரணை ஆணையம் அறிக்கையின் அடிப்படையில் vijay மீது குற்றம் சாட்டப்பட்டாலும் அதிரடியாக அவரும் கைது செய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது
இந்த விவகாரத்தை அரசியல் ரீதியாக கையாளாமல் மனிதாபிமான அடிப்படையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கையாண்டு வருவதாக கூறப்படுகிறது.
அந்த வகையில்
இந்த விவகாரத்தில் தவறிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முழு மனதோடு களமிறங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
Karur
சம்பவத்தை அடுத்து தவெகவின் முக்கிய டாப் தலைகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஒரு நபர் விசாரணை ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்படுபவர்கள் மீது பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.